எல்லாம் வல்ல நமது வாத்தியார் திருவருளால் குருவருளால் இன்று இப்பொழுது இன்று 29/6/2024 இன்னைக்கு காலாஷ்டமியை முன்னிட்டு சனீஸ்வர பகவான் வக்ரகதியை அடைந்து விட்டார். கும்பராசிக்கு அதனுடைய தன்னுடைய ராசியிலே தனது வக்ரகதியை அடைந்து விட்டார். அதற்காக சித்தர்கள் சொல்கின்ற முறைப்படி அவருக்கு சந்தோஷப்படுத்துவதற்கு, சனீஸ்வரனை பிரீத்தி செய்வதற்கு, அவரை ஆனந்தப்படுத்துவதற்கு, பரமானந்தம் கொள்வதற்கு, இந்த உலகத்திற்கு எல்லோருக்கும் நன்மை பயக்க எந்த விதமான ஜனங்களுக்கோ உயிரினங்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ சோதனை வராமல் இருப்பதற்காக அவரை மகிழ்விக்க குளிர்விக்க என்று சனீஸ்வர பகவானுக்கான தனியான பிரத்யேகமான ஹோமம் இன்றைக்கு மந்தவேக கட்சி தூபத்திலே செய்ய அடியார்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். தகுந்த அன்னதான ஏற்பாடுகளை மிக அற்புதமாக விசாலமாக நம்ம சொல்லுமே ஓஹோ என்று அப்படி நமது அடியார்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் உடனடியாக உத்தமர் சீலி ஆலயத்திற்கு முன்பு கொடுத்தது போல் குறிப்பிட்டது போல் நீங்கள் சென்று வணங்கி, முடியாதவர்கள் உங்களுடைய காணிக்கையும் உங்களுடைய பங்கையும் எப்படி வேண்டுமானாலும் செலுத்தி அதில் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் இப்பொழுது மணி 4:23 மாலை. இப்பொழுதிருந்து அநேகமாக 8 மணி வரையும் இவைகள் நடைபெற்று பூர்த்தியாக அன்னதானம் நடைபெற்று வந்தவர்கள் வராதவர்கள் இதில் பங்கு பெற்றவர்கள் அத்தனை பேரும் சீரும் சிறப்புடன் வாழ்க்கையிலே மேலும் மேலும் நல் முன்னேற்றத்தை பெற்று வாழ்வாங்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்று நீங்கள் நன்றாக இருக்க நமது வாத்தியார் உங்களுக்கு அருளும் பொருளையும் அன்பையும் கொடுத்து கொண்டே இருக்கின்ற இடம் உத்தமர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்ற உத்தம சீலி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.